கோடியக்காடு குழகர் திருக்கோயிலில் உள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். நீலமுகிலான குழலான மடவார்கள் தனநேயமதிலே தினமும் உழலாமல். நீலமுகிலான குழலான மடவார்கள் தனநேயமதிலே தினமும் உழலாமல். நீடு புவியாசை பொருளாசை மருளாகியலை நீரில் உழல் மீனதன முயலாமல். நீலமுகிலான குழலான மடவார்கள் தனநேயமதிலே தினமும் உழலாமல். நீடு புவியாசை பொருளாசை மருளாகியலை நீரில் உழல் மீனதன முயலாமல். காலனது நாவரவ வாயிலிடு தேர என காயம் மறுவாவி விழ அணுகாமுன் காதலுடனோதும் அடியார்களுடனாடி ஒரு கால் முருகவேளனவும் அருள் தாராய். சோலை பரன் மீது நிழலாக திணைக்காவல் புரி தோகை குரமாதினுடன் உறவாடி சோரனன நாடி வருவார்கள் வனவேடர் விழ சோதி கதிர்வேலுருவு மயில் வீரா. கோலவழல் நீரு புனையாதி சருவேசருடு கூடி விளையாடும் உமை தருசேயே. கோடு முகவானை பிறகான துணைவா குழகர் கோடி நகர் மேவி வளர் பெருமாளே. கோடி நகர் மேவி வளர் பெருமாளே. கோடி நகர் மேவி வளர் பெருமாளே. குழகர் கோடி நகர் மேவி வளர் பெருமாளே.